வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள் பதிவை பற்றி தான். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம நவராத்திரியில் இந்த கடந்த நான்கு நாட்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த வரிசையில் இன்னைக்கு ஐந்தாம் நாள் பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பதிவு பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு panchami திதி வருது. இது நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள் வருது. அதனால இந்த நாள் இன்னுமே சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து panchami திதி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லக்ஷ்மியுடைய சுரூபமா இருக்கக்கூடிய வாராகி அன்னைய நம்ம நாளைய தினம் இப்ப நம்ம அந்த பதிவுல பார்க்கக்கூடிய முறைப்படி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அலங்காரம் அப்படின்னதும் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், பட்டு இதை மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வாராகி அன்னை என்னைக்கும் கேட்கவே மாட்டாங்க. உங்களுடைய அன்பும் ஆசையும் நம்பிக்கையோட சேர்ந்து ஒரு எளிமையான அலங்காரத்தை நீங்க அவங்களுக்கு செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் வாராகி அம்மனுடைய சிலை இல்லை திருவுருவப்படம் இருக்கும். கட்டாயமா panchami திதி வந்துச்சு அப்படின்னா அந்த வாராகிக்கு செய்யக்கூடிய வழிபாடு முறைகளை நம்ம தவறாம செஞ்சிருவோம். இந்த நவராத்திரியில வரக்கூடிய panchami திதியில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச பொருளான துளசி இலை, மஞ்சத்தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த நான்கு பொருட்கள் தேவை. இந்த நான்கு பொருட்கள் வாராகிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. வாராகிக்கு அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நைஸா அரைச்சுக்கோங்க. அந்த பொடியை எடுத்து வாராகி நெற்றியில திலகமா வச்சிருங்க. அதுக்கு மேல குங்குமம் போட்டு வச்சு வாராகிக்கு ஒரு அழகான ஆடை உடுத்தி உங்களால் முடிஞ்ச ஆபரணங்களை போட்டு வாசனை நிறைந்த பூ போட்டு அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்ககிட்ட வாராகி அம்மனுடைய சிலை இல்லை அப்படின்னா வாராகியுடைய திருவுருவ படத்துக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சு நீங்க பொட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வளையல் மாலை கட்டி வாராகி அம்மனுக்கு போடலாம். அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு உங்களுடைய வழிபாடை நீங்க முடிச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் வாராகி அம்மனுடைய சிலையும் இல்லை திருவுருவ படமும் இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டில் எந்த அம்மனுடைய திருவுருவ படம் இருக்கோ அந்த அம்மனை நீங்கள் வாராகியாக நினச்சி அந்த அம்மனுக்கு நீங்கள் இந்த முறையில் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வாராகியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நவராத்திரியில் வரக்கூடிய ஐந்தாம் நாளில் panchami திதி வருது இல்லையா, அதனால அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை பற்றி பார்த்தோம். அடுத்தது நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள் வழிபாடை பற்றி நம்ம பார்க்கலாம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.